போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல வச்சே ஒரு இளம் ரவுடிய வெட்டி கொலை பண்ணி இருக்கு இங்க ஒரு சில்வண்டு கேங். கொலைக்கு ஸ்கெட்ச் போட்டவரை முந்திக் கொண்டு ரூட் எடுத்த பயங்கரம் இது.
நண்பனின் பிறந்தநாள் விழாவை முன்னின்று நடத்திய ரவுடி காவல் நிலைய வாசலில் வைத்தே முகம் சிதைத்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார். பிறந்தநாள் பார்ட்டிக்கு பேனர் அடித்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டு கெத்து காட்டியதால் ஆத்திரமடைந்த ஆப்பனண்ட் கும்பல் அச்சு பிசகாமல் இந்த கொலையை செய்து முடித்திருக்கிறது. புதுச்சேரி லாஸ்பேட்டை அடுத்த நாவர்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜாக்கப்பால். 23 வயதான இவர் ஏரியாவில் வளர்ந்து வரும் ரவுடி. இவர் மீது கொலை முயற்சி, அடிதடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ளது. பார்ட் டைமில் காய்கறி வியாபாரம் செய்து வரும் ஜாக்கப்பால் சம்பவத்தன்று இரவு லாஸ்பேட்டை புறக்காவல் நிலையம் அருகில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நண்பரின் மகள் பிறந்தநாள் விழா ஏற்பாடுகளை கவனித்துவிட்டு பைக்கில் வீடு திரும்பியிருக்கிறார். அப்போது காவல் நிலையம் அருகில் வந்தபோது 5 பேர் கொண்ட கும்பல் ஜாக்கப்பாலை வழிமறித்து காவல் நிலைய வாசலில் வைத்து அரிவாளால் முகம் மற்றும் தலையில் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றனர். இந்த தாக்குதலில் முகம் சிதைந்து உயிருக்கு போராடிய ஜாக்கப்பாலை போலீசார் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு ஜாக்கப்பால் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து லாஸ்பேட்டை போலீசார் கொலை வழக்கு பதிந்து குற்றவாளிகளை தேடியிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக மேட்டுப்பாளையம் லாரி பணிமுனையில் பதுங்கியிருந்த 22 வயதான பச்சையப்பன், முகிலன் மற்றும் 2 சிறுவர்கள் உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்ய முயன்றனர். அப்போது கீழே விழுந்ததில் பச்சையப்பன் மற்றும் முகிலன் ஆகியோரின் வலது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. தொடர்ந்து கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்திய விசாரணையில் காதல் விவகாரத்தில் ஏற்பட்ட முன்விரோதத்தில் பச்சையப்பன் ஜாக்கப்பாலை ரூட்டு போட்டு தூக்கியது அம்பலமானது. கடந்த மே மாதம் காதல் தகராறில் பஞ்சாயத்து செய்தது தொடர்பான பிரச்சனையில் பச்சையப்பன் உட்பட 3 பேரை ஜாக்கப்பால் கத்தியால் வெட்டியுள்ளார். இந்த வழக்கில் சிறை சென்ற ஜாக்கப்பால் ஜாமீனில் வெளிவந்து மீண்டும் பச்சையப்பனை கொலை செய்ய திட்டம் தீட்டியிருக்கிறார். இதற்காக ரவுடி மிட்டாய்மணி என்பவரை அணுகி பச்சையப்பனை கொல்ல ரூட்டு போட்டு தரும்படி கேட்டுள்ளார். ஆனால் மிட்டாய் மணியோ இந்த விஷயத்தை அப்படியே பச்சையப்பனிடம் கூறியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த பச்சையப்பன் ஜாக்கப்பால் தன்னை கொலை செய்வதற்குள் அவரின் கதையை முடிக்க வேண்டும் என நினைத்திருக்கிறார். இந்த சமயத்தில்தான் ஜாக்கப்பால் இன்ஸ்டாகிராமில் தனது நண்பரின் மகள் பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தொடர்ச்சியாக பதிவிட்டு வந்துள்ளார். பேனரில் போட்டோ போட்டு கெத்து காட்டிய ஜாக்கப்பாலை பார்த்து கடுப்பான பச்சையப்பன் நண்பர்களோடு கண்காணித்திருக்கிறார்.
அதன்படி லாஸ்பேட்டை புறக்காவல் நிலையம் அருகே பதுங்கியிருந்து பைக்கில் வந்த ஜேக்கப்பாலை சுற்றி வளைத்து வெட்டியது விசாரணையில் தெரியவந்தது. மேலும் இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக்கில் ஜேக்கப்பால் தன்னை மிகப்பெரிய ரவுடி போல் சித்தரித்து மாசாக வீடியோ, போட்டோ பதிவிடுவது பச்சையப்பனுக்கு எரிச்சலூட்டி இருக்கிறது. இதனால்தான் ஜேக்கப்பாலின் முகத்தை சிதைத்து கொன்றதாகவும் பரபரப்பு வாக்குமூலம் கூறியிருக்கிறார் பச்சையப்பன். இதையடுத்து 4 பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 3 மொபைல்கள், 2 பைக் மற்றும் கொலைக்கு பயன்படுத்திய 4 கத்திகள் ஆகியவற்றை பறிமுதல் செய்துள்ளனர். 2 சிறுவர்கள் உட்பட 4 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பச்சையப்பன், முகிலன் ஆகிய இருவரும் காலாப்பட்டு மத்திய சிறையிலும் சிறுவர்கள் இருவரும் சீர்திருத்த பள்ளியிலும் அடைக்கப்பட்டனர். மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய சந்துரு என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.